நிலவே வந்ததென்று நெய் விளக்கை அணைப்பேனா?
அனுபவித்துனா அணி
நான் போன உடனே அவனை புடிச்சிக்கினு அப்படின்ற.
அடி வெளிக்கம் தேவடியா அவன் வீட்டுக்கே ஒண்ணும் போல, அதுக்காக வெளியே வந்து போறான். ஓஹோ,
வாழ்க நீங்கள் வாழ்க, வாழ்வில் இலக்கணமாகி.
வராத தயவு செய்து.
என்னங்க, நீங்க என்ன தாங்க சொல்றீங்க கடைசியா?
ரோஜா, ஆயிரம் வார்த்தை ஆசை வார்த்தை கூறினாலும் சரி, அதை கேட்க நான் தயாரா இல்லை. புறப்படு.
என்னங்க பாருங்க.
என்ன என்ன
நான் உள்ளதை சொல்லட்டுமா, ஊரறிய பாடட்டுமா? நல்லவர்கள் வாழ வேண்டும், நன்மை எல்லாம் சேர வேண்டும், பொன்மகளும் மன்னவனும் பெருவாழ்வு வாழ வேண்டும். வாழ்க நீங்கள் வாழ்க, வாழ்வில் இலக்கணமாக.
என்னப்பா, என்னதான் பிரச்சனை உனக்கு? என்னதான் பிரச்சனை உனக்கு?
காதல் தோல்வி, காதல் தோல்வி.
என்னப்பா? ஆமா, இரு மனமும் ஒரு மனம் ஆக்கி அதுல ஒரு மனம் பிரிஞ்சிச்சு. இவருக்கு காதல் தோல்வி வேற. இதுல என்ன?
எப்பா, இரு மனமும் இணைந்தால் மட்டும் காதல் வராது. அவங்க போடுற துணியில கூட காதல் வரும்.
எப்படிப்பா?
டேய், வெள்ளைக்காரன் நைட்டு எதுக்கு கண்டுபிடிச்சான்?
என்ன எதுக்குப்பா?
அவன் பொண்டாட்டி பெட்ரூம்லையும் பாத்ரூம்லையும் போடுறதுக்கு கண்டுபிடிச்சான்.
ஆமா,
ஆனா நைட்டி போடத்தை நம்ம தமிழ்நாட்டு ஜனத்தான் தான் கத்துக்கணும்.
ஏப்பா என்ன
டேய், நைட்டி போட்டுருந்தா ஏறி வரைக்கும் போவாங்க.
ஏறி வேலி?
நீ உன கேட்டு போறான்.
அடே என்ன
டேய், நைட்டி போட்டுருந்தா சந்திக்கா போவாங்க.
சந்தைக்கு?
கேட்டுதான் பாறாங்க.
டேய்
நைட்டி போடுறது நம்ம தமிழ்நாட்டு ஜனதான் தான் கத்துக்கணும். சொல்லு.
டேய், இது மாடர்ன் உலகம்டா. இது மாடர்ன் உலகம்.
என்னது எப்பா மாடர்ன் உலகம் மாடர்ன் சொல்லி நீங்க தான் மாடல் மாடலா ட்ரெஸ் போறீங்க.
இது என்ன?
சத்தியமா உலகம்னாவ அப்படியே தாண்டாக்குது.
டேய், பாக்குற என்ன நல்ல எண்ணத்தோட பாடுற பெண்களை.
ஓ, நல்ல எண்ணத்தோடு பாக்கிறதுக்கு நாங்க ஒன்னும் நல்ல பசங்க கிடையாது.
நாங்க பாடு விட்டுட்டோம்.
வேற என்னப்பா?
யாரா அவன் நம்மள நம்மளேவா அசிங்கப்படுத்திக்கிட்டு?
ஐயோ, நம்மளும் சொல்ல நானு உண்மைதான் சொன்னேன்.
என்ன சொன்ன?
நாங்க பலசாலிங்கோ,
அந்த ரெண்டு வாரத்தை எங்க போயிடுச்சா?
அது காசுல பிடிச்சி விட்டு
நாங்க ஒன்னும் நல்ல பசங்க கிடையாது. நல்ல எண்ணத்தோடு பாக்குறதுக்கு மோசமானதுலயே முக்கியமான பசங்க.
எத்தனை கம்மல் அட்வான்ஸ் வாங்கி தாலி எடுத்துட்டு வந்துக்கிறேன்.
அது என்ன கரெக்டு தான்.
எங்களை போய் சொல்.
யாரெல்லாம் இங்க கேட்டாங்களா? முக்கியமானதுலயே மோசமான பசங்க நாங்க. சரி ஆகட்டும்.
போடா, பார்த்து ரொம்ப அடிக்காத.
இவங்கிட்ட யாரா குத்து வாங்கடா.
என்னங்க
போடா டேய்.
பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு.
பேசி இருக்கும்போது கத்தி எடுக்கிறா? கத்தி வைடி,
எனக்கு இங்க வாங்குங்க, இங்க வாங்குங்க.
கத்தி வை.
என்ன
என்னடி மிரட்டுறா?
என்னை காதலிக்க முடியுமா முடியாதா?
முடியவே முடியாது, முடியாது.
முடியாதா? என்னை காதலிக்கவில்லை என்றா இதே இடத்தில் கத்தியத்தின் கூத்து நீ செத்துறேன்.
இல்லை என்றால் இதே இடத்தில் என்னது ரோஜா, என்ன வார்த்தை உரைத்தாய்? இதற்காகவா உன்னை காப்பாற்றினேன்?
வேற எதற்காக?
அப்படி என்றால் என்னை உண்மையாக காதலிக்கின்றாயா?
உண்மையாக காதலிக்கிறேங்க.
எனக்கு ஒரு சத்தியம் செய்து தர வேண்டும்.
என்ன சத்தியம்?
என்னவென்று தெரியுமா? எந்த காரணத்திலும் சரி, எக்காரணத்தில் என்னை கைவிட மாட்டேன் என்று.
என் காரணத்திலே கைவிட மாட்டேங்க. இதுவே சத்தியங்க.
அவள் பறந்து போடாலே, என்னை மறந்து போடாலே, நான் பார்க்கும் போது கண்களில் இரண்டு கவர்ந்து போடாதே, அவள் பறந்து போடாலே. அவனுக்கு ஹைட்டு வேற பத்தல, எட்டி எட்டி வேற பூச்சி கிடக்குறோம். டேய் நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
போடா,
ஏன் நீங்க தள்ளு
அப்படியே வழுக்கு எடுத்துன்னு வந்துரு, கரெக்டா இருக்கும்.
அதான் லைட் போட்டு இதை ஒண்ணும்
அது அனுப்பிடலாம்டா, உனக்கு வேலை கொடுக்கணும்.
என்னடா உன் தம்பி தாண்டா பொம்பளை வாசம் போட்டு வந்துக்கிறான். நான் உன் சூத்த பிடிச்சினா மானாரியா தடி நடக்கிறியாடா?
டேய், அது வீட்டுலடா. டேய்
என்னங்க சொல்லுங்க.
ரோஜா, உன்னை பார்த்தவுடன் என் மனமாக மாறிவிட்டது.
மாறி விட்டதா?
உண்மைதான்.
என்னுடைய மாடப்புறா என் வாழ்வு ஜோடி புறா என்னிடத்திலே சேருமா இளமானி. என்னுடைய மாடப்புறா என் வாழ்வு ஜோடி புறா என்னிடத்திலே சேருமா இளமானி. ஊருக்குள்ள நீ இருந்தும் உள்ளத்தில நினப்பிருந்தும் வேறுபட்டு நீயும் அப்படி நானும் அப்படி போனோம். என்னுடைய மாடப்புறா என் வாழ்வு ஜோடி புறா என்னிடத்திலே சேருமா இளமானி. நான் பாடுவேன்னா இவங்க ரெண்டு பேரும் நல்லா டூயிட் ஆடுவாங்களாம்.
தாயா புச்சான்டா
டேய் இது என்னதா?
இதான் மாட போறா போறான்னு
டேய் மாட புறாவுக்கும் பிறாவுக்கும் வித்தியாசம் தெரியாதா?
அத புறா சாய் வச்சிருந்தாங்க தான்.
என்னுடைய மாடப்புறா
இதோ அதுதான் புறா தான்.
இது பிராடா?
அது ஒரு ஏத்துல மிஸ்டேக் ஆயிட்டு
நீ அங்கதான் நிக்கிற பொழுது என் வயிற்றுல நீ நல்லாவே இருக்க மாட்ட.
நான் சவண பேத்தாந்துக்கிறேன்.
இது சவணம்.
நீ கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு குசுடு.
இது செவனப்
ஆமா, அவன் எசன்ஸ் நிறைய ஊத்திருக்கிறான்.
வயிற்று வலிக்கு. எப்பா
அது தலையில முடி வரத்துக்கு தான் தேய்ச்சோம். அது கொண்டு எருமாடுக்கு தேய்ச்சி நான் தானே தேய்ச்சிருக்கான்.
எப்பா ராஜகிளி, நீயும் ஒரு வாரமா வயிறு எருது வயிறு எருதுன்னு சொல்லிட்டு தான் மூணு நாளாவது மாலை போட்டு
ஓ, மாலை போட்டுல இருந்து வயிறு வரத்து கிடையாது. முருகர் தீர்த்து விட்டார், மாத்தி விட்டார்.
முருகர் மாத்தி விட்டாரா? நீ கொள்ள கொஞ்சம் குடிச்சுக்கிட்டா
வேணாம்மா, நாற்பத்தி எட்டு நாள் கழிச்சு அவனை கழித்து விடுவார் விரதத்தை. அம்மா
அவர் விரதத்தை கைத்து விட நீ என்று கைக்க போகிற என்று எனக்கு தெரியவில்லை.
தம்பி, நீ ஒரு இன்ச்சு வளரணும்னா ஒரு முடி குடி, ரெண்டு இன்ச்சு வளரணும்னா ரெண்டு முடி குடி, ஒரே அடியா வளரணும்னா
என்னப்பா? டேய், ஒத்திலான்னு பாக்குற
டக்குன்னு நாங்க அப்படியே மேல தூக்கி டாப்ல போட்டு போயிடுவேன்.
சரி ஆகட்டும்.
நீ அழுற.
தயவு செஞ்சு சிரிக்கார, சிரிக்காத.
எப்பா, ஐயோ எப்பா,
அது என்ன ரொமான்டிக், அது இப்படி வச்சுக்கிட்டு முடி தண்ணி நடக்கிறான். பின்னாடி நான் தோசை கல்ல அது எண்ணெய் தண்ணி வரும்.
பரோட்டா மாவு பேசுறா, நீ சேர்வா ரெடி பண்ணு.
ஐயோ வானா, அதை கொதிக்க மாட்டேங்குது.
டேய் டேய், அறிவு கெட்டவனே.
கடவுள்
போடா உள்ள, உள்ள போடா.
எத்தனை பெண் படைத்தான்,
அவன் எத்தனை படிக்கிட்டு போடா உள்ள, போய் வச்சுட்டு போடா. டேய், அவனுக்கு டீ குடுடா. டேய் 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 டேய்.
தகத்துமி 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 தக.
கண்ணி, உன்னை பார்த்தவுடன் மனமாக மாறிவிட்டது. மணந்தால் உன்னோடு, இல்லை என்றால் இந்த மண்ணோடு.
அந்த வானம் எந்தன் கையில் வந்து சேரும், ஒரு தந்த மல்கி சோகராகம் பாடும். எந்த வாழ்க்கையே பறி போனதே, புகழ் தந்த மல்கி சொந்த எந்தன் பூங்கொடி, அந்த வானம் எந்த கையில் வந்து சேரும். நான் பாடிங்க எடுப்பா, இவர் ஆடிங்க எடுப்பாராம்.
வேலை முடிஞ்சதுல்ல, ஒரு வேலை முடிஞ்சது இல்ல.
இது நல்லா இருக்குதாட்டி?
ஐயா சரி தண்டை வானம் எங்கள் கையில் சேரும்.
ஏய், அந்த வானம் அந்த வானம் எந்தன் கையில் வந்து சேரும். ஏய், நான் சொல்றது நல்லா கவனி.
ஒரு லோடு வச்சு பாரு, சேருதாண்டா.
தச்சி, அது சேரு. அந்த வானம் எந்தன் கையில் வந்து சேரும். டேய், அது சேரும்.
இதுவும் சேருண்டா.
தான தந்தன தான தந்தன தானோ.
தான தந்தன தான தந்தன தாளம்.
தான தந்தன தான தந்தன தாளம்.
போராட்டமே தூக்க போராட்டமா இருக்குது. பெண்ணே, பார்த்தவுடன் மனமாக மாறிவிட்டது. எப்படி தெரியுமா?